அன்பார்ந்த தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் குற்றம் யார் செய்தாலும், அவர் எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும், செல்வம் மிக்கவராக இருந்தாலும், உயர் பதவியில் இருந்தாலும், அவர் நீதியுடன் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். நீதிக்கு முன் குற்றம் செய்தவர் யாராய் இருந்தாலும் குற்றவாளி ஆவர். இந்த வீடியோ ஒரு நல்ல கருத்துக்களை கொண்டுள்ளது. எனவே வீடியோவை பார்த்து பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்து வீடியோ உங்களுக்கு வந்தடையும். இப்போ வீடியோவை பாருங்க. அனைவருக்கும் சமநீதி. ஒரு கிராமத்தில் விவசாயி ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் வீட்டில் ஒரு பிரச்சனை நடந்துவிட்டது. அதை வழக்கறிஞர் ஒருவரிடம் பிரச்சனைகளை தீர்க்க சென்று சந்தித்தார். ஐயா, எனது வீட்டில் மாடுகளை கட்டித்தான் போட்டிருந்தேன். அவை கட்டுகளை அறுத்தெறிந்து அருகில் உள்ள தோட்டத்தில் புகுந்த செடிகளை மேய்ந்து விட்டது என்றார் விவசாயி. அதற்கு வழக்கறிஞர் என்ன செய்ய வேண்டும் என்கிறாய் என கேட்டார். அதற்கு விவசாயி, என் மனசாட்சி மிகவும் பாதித்துள்ளது. அந்த வீட்டுத் தோட்டக்காரர் எவ்வளவு பாதித்திருப்பார்? அவிழ்த்து விடப்பட்ட மாடுகள் தோட்டத்தில் உள்ள செடிகளை அனைத்தும் தின்று தீர்த்து விட்டன. இதனால் என் மனம் வேதனைப்படுகிறது. பார்த்தீர்களா? வந்த அவசரத்தில் உண்மையை கூற மறந்துவிட்டேன் என்றார் விவசாயி. ஆமாம், நிச்சயமாக. மாட்டுக்காரர் தோட்டக்காரருக்கு தேவையான நஷ்ட ஈடு கொடுத்துதான் ஆகஸ்ட் வேண்டும் என்றார் வழக்கறிஞர். அப்படி அவர் கொடுக்காத பட்சத்தில் தோட்டக்காரர் நீதிமன்றம் செல்லலாம் தானே என்றார் விவசாயி. நிச்சயம் செல்லலாம். ஏனென்றால் தோட்டக்காரர் பக்கம்தான் நியாயம் உள்ளது. நிச்சயம் அவருக்கு தான் நல்ல தீர்ப்பும் நஷ்ட ஈடும் கிடைக்கும். தாங்கள் நீதி தேவதை போல் இன்று உண்மையை கூறுகிறீர்கள். மிக்க மகிழ்ச்சிங்க. சரி என்றார் வழக்கறிஞர். அந்த தோட்டக்காரர் யார்? அவருக்காக நான் வாதாடுகிறேன் என்றார் வழக்கறிஞர். மாடுகள் தோட்டத்தில் மேய்ந்து விட்டது என்று கூறினேனே, அதுதான் என்னுடைய தோட்டத்தில் மாடுகள் புகுந்து பயிர்களை நாசம் செய்துவிட்டன என்றார் விவசாயி. யாருடைய மாடுகள் அவை தெரியுமா? எல்லாம் உங்களுடைய மாடுகள் தான் வழக்கு அறிஞர் அவர்களே. நஷ்ட ஈடு தருகிறீர்களா என விவசாயி வழக்கறிஞரை பார்த்து கேட்க வழக்கறிஞர் மௌனமானார். பின்னர் அந்த வழக்கறிஞர் பாதிக்கப்பட்ட விவசாயிக்கு அவர் தேவைக்கு ஏற்ற நஷ்ட ஈட்டை வழங்கினார். எனவே நீதி அனைவருக்கும் சமமானது. உயர்ந்தவர் ஆயினும் செல்வாக்கு மிக்கவராயினும் நீதிக்கு முன் அனைவரும் கட்டுப்பட்டு வாழ வேண்டும். ஆதலால் யார் தவறு செய்தாலும் நீதிக்கு முன் குற்றம் செய்தவரே ஆவார். எனவே அனைவரும் வாழ்வில் நீதியுடன் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அன்பார்ந்த தமிழ் மக்களே, தொடர்ந்து உங்கள் ஆதரவுக்கு நன்றி.
நீங்கள் தொடர்ச்சியாக வழங்கப்படும் வீடியோவை பார்க்கிறீர்கள். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் அடுத்தடுத்து வீடியோக்கள் உங்களிடம் வந்து அடையும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. நன்றி.